இந்த சைடு வாங்க தம்பி.
தாலுகா மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் வந்து குடிசை மாற்று வாரியம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை மாற்று வாரியம் வந்து அந்த நிலம் எடுக்கும்போதே அதில் வந்து ஒரு பார்க்கு, ஸ்கூலு இதே மாதிரி விஷயங்களுக்கு எப்போ விடுற மாதிரி அந்த இடத்த விடுறாங்க. இதில் பெரும்பாலான இடங்கள் வந்து இப்போ தனிநபர்களால் ஆக்கிரமிப்பட்டுச்சு. இதில் இப்போ ஆக்கிரமிச்சு போக மீதி வந்து ஒரு 15 சென்ட் இதில் இருக்குது பார்த்துக்குங்க. இது வந்து எல்லார் கண்ணையும் பறிக்குது. இங்கே இருக்கிற ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் ப்ளஸ் மற்றவங்க பெரிய ஆட்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்க நிறைய பேர் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. அந்த 15 சென்ட் எப்படியா எடுத்துடணும்னு பார்க்குறாங்க. ஆக்சுவலாக அந்த 15 சென்ட்டுங்கிறது 1999லேருந்து இந்த மக்கள் குடிசை மாற்று வாரிய மக்கள் வந்து அவங்களோட கண்ட்ரோல், அதாவது ஒரு டியூஷன் சென்டர், ஒரு பொது நிகழ்ச்சி, ஃபங்க்ஷன் எதுனாலும் அங்கே தான் நடத்திட்டு வராங்க. இவங்களோட கண்ட்ரோல் தான் இப்போயும் இருக்குது. அதில் ஒரு மாநகர, அதாவது நகர ஊராட்சி கிணறு வேறு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஏழை எளிய மக்கள் இவங்களை ஈஸியாக ஏதாவது பண்ணிடலாம், மிரட்டிடலாம்னு சொல்லி இவங்களை மிரட்டி அந்த இடத்த வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துச்சு. கடந்த 2021ல் போனால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் யாரோ ஒருத்தர் வருவாங்க, கல் நட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கடுத்து கேட்டால் போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி மக்களை இன்னைக்கு நாளைக்கு அலக்களிக்கிறது, ஒரு 3 பேரை தூக்கி போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறது, இப்படியான வேலைகள் நடந்துச்சு. அதுக்கடுத்து தெளிவாக சொல்லிட்டோம், இதுக்கடுத்து சாலை மறியல் தான், போராட்டம் வேறு மாதிரி ஆயிரும்னு சொன்ன பிறகு அதுக்கடுத்து அந்த விஷயம் கைவிடப்பட்டுச்சு. ஏன்னா இவங்க வந்து ஒரு அமைப்பு, அதாவது சங்கமாக இருக்காங்க, அதனால் அன்னைக்கு விட்டுட்டாங்க. திரும்ப இன்னைக்கு ஒரு 3 வருஷம் கழித்து திரும்ப வந்து அங்கே வந்து கல் நட்டிட்டு போகிறது, வர்றவர் யார், இது அதாவது யார் வரானே தெரியல. ஆள் வருவாங்க, கல் நட்டுவாங்க, சிமெண்ட் மூட்டை போடுவாங்க, இப்படி இருக்குது. திரும்ப பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு போலீஸ் வர்றாங்க, ஒரு சில அட்வொகேட்னு சொல்லி வர்றாங்க. இவங்க வந்து இந்த இடம் யாருக்கானது எவருக்கானது இப்படியான விசாரணை நடக்க தவிர இதுக்கான சரியான புகார் இருக்கா, என்கிட்ட தீர்வு இருக்குன்றாங்க. தீர்வு இருக்குன்னா எங்கே இருக்குது, கையில் காமினா காமிக்கிறது கிடையாது. அந்த விஷயத்துக்காக இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். சாரை பார்த்தோம். இல்லை லோக்கல் த்ரெட்டனிங் இருக்கிறனால உங்களுக்கு வந்து நான் வந்து லோக்கல் ஸ்டேஷனில் இது போடுறேன் அப்படின்றாங்க. எனக்கு லோக்கல் ஸ்டேஷனில் நம்பிக்கை இல்லை, லோக்கல் ஸ்டேஷனில் நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி இதான் நடந்துச்சு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். திரும்பவும் கேட்காம லோக்கல் ஸ்டேஷனுக்கே போடுறாங்க. சரி, அவர் விருப்பத்தை என்ன பண்ணுவாங்க, நாங்கள் போய் பார்க்குறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் தெளிவாக சொல்லிட்டோம், இன்னும் அடுத்து போராட்டம் தான். நான் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, லோக்கல் எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு சொல்லியாச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. அதாவது ரெவன்யூ ரெக்கார்ட் பக்காவாக இருக்குது, அரசு நிலம்னு சொல்லி திரும்பவும் நான் கேட்க மாட்டேன், ஒயிட் கலர் கிரிமினல்ஸ் பேச்சை தான் கேட்பேன் அப்படின்னா நல்லபடியாக இல்லை, இது போராட்டத்தில் கொண்டு தான் இழுத்து விடும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கொஞ்சம் பஞ்சாயத்து நிர்வாகத்தில் இல்லை, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசியிருக்கோம்.
யார் பஞ்சாயத்து நிர்வாகத்திலிருந்து தான் ஆக்கிரமிக்க? ம்
அங்கே உள்ள பெரிய ஆட்கள் இன்னைக்கு உழைக்காம வயிறு உழைக்கணும்னு நினைக்கிற ஒரு சில பேர் தான் இந்த வேலையை பார்க்குறாங்க.
ம்
யார் யாரும் தெரியாம முன்னால் வர மாட்டேங்காங்க.
கட்சியில் இல்லை, கட்சியில் எதுவும் இருக்காங்களா?
இல்லை கட்சியில வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதாவது இங்கே வெளியே முன்னால் வர்றது யாருன்னா ஒரு சில அட்வொகேட்னு ஒருத்தர் வர்றாங்க, இன்னும் போலீஸ் முன்னால் நிற்கிறாங்க. அந்த பின்னால் அந்த இயக்கிறவரோட முகம் தெரிய மாட்டேங்குது. டாக்குமெண்ட் இருக்குன்னா எங்கே இருக்குது, கையில் வரணும்ல, வர மாட்டேங்குது.
இருக்கின்ற தகவல் தான் வரும், கையில் வர மாட்டேங்குது. அதனால் டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். டாக்குமெண்ட் நான் என்ன சொல்கிறேன், இங்கே டிசிபிக்கு அனுப்புவோம். லேண்ட் கிராபிங்னா டாக்குமெண்ட்டை கையில் கொடுக்கணும். ஃபேக் டாக்குமெண்ட் இருந்தால் உடனே எஃப்ஐஆர் போடலாம். அதுக்காக தான் இவங்ககிட்ட கேட்குறோம், புரிஞ்சிக்க மாட்றாங்க. சரி, அவங்க போக்கிலே விடுவோம். ஆனால் இது இந்த இடத்த எடுத்துக்கிட்டே முடியாது. இது போராட்டம்லாம் எவ்வளோ பெரிய பெரிய போராட்டம் நடத்தியாவது இடத்த எங்ககிட்ட தான் இருக்குது, யாரும் எடுக்க முடியாதுங்கிறது மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.
பேர் சார்?
மைக்கேல், தூத்துக்குடி.